சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்ற பிறகு சாயக்கழிவு பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் கூறியுள்ளார். இதுகுறித்து ஈரோட்டில் வி.சி. சந்திரகுமாருடன் நமது செய்தியாளர் இளங்கோவன் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
வரும் 5ஆம் தேதி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடைபெறும் நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வி.சி. சந்திரகுமார் அவர்கள் சம்பத்நகர் பகுதியில் உழவர் சந்தையில் தீவிர பரப்புரையில் மேற்கொண்டுள்ளார். இது சார் வணக்கம். நீங்கள் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கீங்க. உங்கள் பகுதியில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது?
சார், வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. வெற்றி வாய்ப்பிலே எங்களுக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. நாம் எவ்வளவு பெரிய வெற்றியை பெறப்போகின்றோம், அது தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமே வியந்து பார்க்கின்ற ஒரு வெற்றியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
சார், இந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிரதான கட்சிகள் எதுவும் போட்டியிடல, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போட்டியிடுறாங்க. இந்த நிலையில் உங்களோட ஓட்டு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா?
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கிறது. அந்த அடிப்படையில் பிற கட்சிகள் எல்லாம் போட்டியிடவில்லை. நான் இப்பொழுது போட்டியிடுவதையெல்லாம் மீதி எல்லா கிட்டத்தட்ட ஒரு 46 வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். என்னோடு சேர்த்து 46 பேர் மொத்தம் வேட்பாளர் இருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் நாங்கள் எதை பற்றியும் சிந்திக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அமைந்து இன்றைக்கு 4 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 4 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எங்களுடைய அண்ணன் தளபதி அவர்களும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார்கள். தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக மட்டுமே இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, இந்த திராவிட மாடல் ஆட்சி. அப்படி அந்த அடிப்படையில் இந்த தேர்தலை பொறுத்த வரையிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பார்கள். தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டு மக்களுக்காக செயல்படுத்துகின்ற மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட அளவிலே மக்களை சென்றடைந்திருக்கிறது என்பதற்கு ஒரு கட்டியம் கூறுகின்ற ஒரு சான்றாக இருக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தலை பார்க்கின்றோம்.
சார், இந்த தேர்தல் நீங்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் இந்த தொகுதியில் வந்து என்னென்ன மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் செய்யலாம் இருக்கு?
இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஈரோட்டிலே பேருந்து நிலையம் 2 பக்கம், ஈரோட்டினுடைய மாநகராட்சியினுடைய 2 எல்லைகளிலே 2 பேருந்து நிலையங்களை உருவாக்குவதற்கு என்னுடைய அமைச்சர் மாண்புமிகு முத்துசாமி அண்ணன் அவர்கள் முயற்சி எடுத்து ஒரு பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்படும் தருவாயில் இருக்கிறது. இன்னொன்று அதற்கான அனைத்து பூர்வாங்க பணிகளும் நடைபெற்று அடுத்த கட்ட பணிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ஈரோட்டிலே சிக்கையநாயக்கர் கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய விளையாட்டு மைதானத்திற்கும் ஒரு பெரிய நூலகத்திற்கும் இன்றைக்கு அதற்கான பூர்வாங்க பணிகள் நடைபெற்று வருகிறது. அதோடு மட்டுமல்ல, ஈரோட்டினுடைய போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக பவானி குமாரபாளையம் அந்த இடத்திலே இருந்து இங்கே கரூர் சாலை வரையிலும் கிட்டத்தட்ட ஒரு 25-30 கிலோமீட்டர் தூரம் வரும். அந்த சாலை, அந்த காளிங்கராயன் வாய்க்காலுக்கும் காவிரி ஆற்றுக்கும் நடுவிலே இடைப்பட்ட பகுதியிலே ஒரு புதிதாக ஒரு 4 வழிச்சாலையை உருவாக்குவதற்கான மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தீட்டி அதற்கான முன்னெடுப்புகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இது போன்ற பல்வேறு திட்டங்கள் இருக்கின்றன. இந்த தேர்தலுக்காக மட்டும் தனிப்பட்ட முறையில் நான் எந்த வாக்குறுதியும் அளிக்கவில்லை. காரணம் என்ன சொன்னால், இன்னும் இருப்பது ஓராண்டு 3 மாதங்கள் மட்டுமே. இந்த காலகட்டத்தில் நாம் ஒரு வாக்குறுதியை கொடுத்து அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியவில்லை என்று சொன்னால் நம்மால் மக்களிடத்திலே நாம் ஏதோ அவர்களிடத்திலே பொய் சொல்லி வாக்குகளை பெற்றதை போல ஆகிவிடும். அந்த காரணத்தினாலே எந்த வாக்குறுதியிலும் தனிப்பட்ட முறையில் கொடுக்கவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக இந்த தொகுதியிலே இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து மறைந்த அன்பிற்கினிய சகோதரர் ஈவேரா திருமகன், அண்ணன் EVK Elangovan ஆகியோர் ஏற்கனவே பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாக்குறுதிகளை எல்லாம் இந்த 1.25 ஆண்டுகள் காலத்திலே முழுமையாக நிறைவேற்றுவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே அதை மட்டுமே நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன்.
Elangovan, news 7 Tamil, Erode.